Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் blouse வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. ஸோ அது கமெண்ட் வந்து எனக்கு எடுக்க முடியலை. ரொம்ப ஈஸியாக நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மெத்தடில் தான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அப்படியே நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுனா அதையும் கமெண்டில் கேளுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நார்மல் ப்ளவுஸில் தான் நான் கட் பண்ணுறேன், லைனிங் கிடையாது. இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் லைனிங் கிளாத்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். தென் ஈஸியாக கொஞ்சம் நேரத்துலேயே ஸ்டிச் பண்ணலாம். நான் இந்த blouse பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 20 மினிட்ஸில் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன் கட் பண்ணி. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் அளவு எடுக்கிறேன் பாருங்கள். அளவு எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அளவு எடுக்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா இந்த இடம்தான். நம்ம ஃப்ரண்டில் பூட்டுவோம் தெரியுமா, அந்த ஹூக்கு சைட்லேருந்து கச்சத்தோட ஜாயிண்ட் இந்த இடத்த நீங்கள் கரெக்டாக அளந்துடுங்க. 11.5 இன்ச்சு வருது. இது என்னோடய ஆண்டி blouse தான், ஹஸ்பண்டோட அம்மா ப்ளவுஸு. ஸோ அவங்க தான் இந்த blouse போடுவாங்க. மோஸ்ட்லி இந்த ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ண வர்றது கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள், 11.5 இன்ச்சு இருக்குது. இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க, இல்லை எழுதி வச்சுக்கோங்க. தென் ஃப்ரண்ட் சைடு நம்ம எடுக்கும்போது அது வந்து பிடிச்சி இழுத்துரும். ஸோ நமக்கு கரெக்டான அளவு கிடைக்காது. ஸோ பேக் சைடு இது மாதிரி எடுத்துக்கோங்க. ஷோல்டரில் இது மாதிரி மடித்து தென் கீழே ஒரு டாட் பிடிச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த டாட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஷோல்டரில் ஒரு சின்ன ஒரு கட் ஜாயிண்ட் இருக்கும் பாருங்கள், அந்த ஜாயிண்ட்டையும் சேர்த்து தான் எடுக்கணும், அதை விட்டுட்டு எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் அதையும் கூட ஜாயிண்ட்டு கரெக்டாக நீங்கள் பிடிச்சி எடுக்கும்போது ஒரு அளவு கிடைக்கும். தென் ப்ளவுஸையும் லூஸ் பண்ணக்கூடாது. 15 இன்ச்சு வந்திருக்கு பாருங்கள், 15. அப்போது இந்த அளவையும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. தென் 15 இன்ச்சுன்னா அதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட கூட்டி எடுக்கணும். அப்போ 16 இன்ச்சு இருக்கும் நம்ம மடக்கி தைக்கிறதுக்கு. இப்போது கரெக்டாக வந்து அளவு எடுக்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரெண்டாக இது மாதிரி மடித்து போட்டு லென்த்து பார்க்குறேன். லென்த்து வந்து 16 இன்ச்சு இருக்கான்னு. இப்போ 16 இன்ச்சு இருக்குது. ஸோ இந்த மடிப்பு தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாட்டும் கட் பண்ணலாம், தென் சீக்கிரமாகவும் கட் பண்ணலாம். இப்போ 10 மினிட்ஸில் நீங்கள் கட் பண்ணுறது இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா 5 மினிட்ஸ் போதும். இப்போ நம்ம இதை கட் பண்ணுறதுக்கு நான் blouse பீஸை வந்து இது மாதிரி மடக்கி எடுக்கிறேன் பாருங்கள். இப்படி நம்ம மடக்கி எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு ஒர்க் முடிஞ்சிடும்.
தென் இது மாதிரி லைனிங்கையும் ஒரே டைமில் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்படி ஒரே ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணி எடுக்கிறப்ப சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். இப்போ பாருங்கள், சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம எடுத்த அளவுகளை மார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக கட் பண்ணி எடுக்க முடியும். யூடியூப்ல எல்லாம் நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அவங்க அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணுறது. அப்படி மார்க் பண்ணலாம், பண்ண முடியாமல் இல்லை, மார்க் பண்ணலாம். ஆனால் ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் சுருக்கங்கள் ஏதாவது இருந்துன்னா அளவு மாறி வரும். ஸோ நான் வந்து எப்போவுமே இப்படி தான் எடுப்பேன். இப்படி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி கிளாத்தை மடித்து போட்டுட்டு கழுத்து அளவு மட்டும் நான் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸையே இந்த கிளாத்துக்கு மேலே போட்டு எடுப்பேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாக நான் இப்படி மடிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய பகுதி. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 11.5 இன்ச்சு இருக்குது கரெக்டாக. இப்போது நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா இதை நாலாக ஃபோல்டு பண்ணணும். ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறமா ஓகே கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டு கிளாத் இருக்குது, ரெண்டாக தான் இருக்குது கிளாத்து, ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இதை இப்போ நேரே கீழே ரெண்டாக திரும்பவும் மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ 4 மடிப்பு இருக்கும், 4 ஃபோல்டிங் இருக்கும் பாருங்கள். இப்படி நம்ம எடுக்கிறப்போ ஈஸியாக நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், 4 கிளாத் இருக்கும் மடித்து வச்சுருக்கிறது. இதே மெத்தடில் சுடிதாரு நம்ம ஸ்டிச் பண்ணலாம், பேண்ட்டு ஸ்டிச் பண்ணுறது, இது எல்லாமே நான் இந்த மெத்தடில் தான் 4ஆக ஃபோல்டு பண்ணுற மெத்தடில் தான் கட் பண்ணுவேன். இப்படி நம்ம கட் பண்ணும்போது ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு பார்ட்டாக கட் பண்ணுறதுக்கு இப்படி கட் பண்ணலாம். பாருங்கள், அந்த மடிப்பு இருக்குது பாருங்கள். இது முன்பக்க கழுத்துக்கு, பேக் சைடு இருக்கிறது பேக் சைடு கழுத்துக்கு ஈஸியாக நம்ம கட் பண்ணலாம். அல்லாமல் ஸ்கெயிலால் ஒவ்வொரு கோடாக போட்டு ஒவ்வொரு கோடாக வரைஞ்சா ஃபஸ்ட்டு கட் பண்ணதை எடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி அதை திரும்ப எடுத்து ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ நான் வந்து இப்படியே தான் கட் பண்ணி எடுப்பேன். இப்போ அளவுகளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். பார்த்ததுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு இப்போ நான் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது இதுக்கு மேலே நான் அளவு ப்ளவுஸை எடுத்து போட்டு வரைஞ்சி எடுக்கிறேன். இப்போ கழுத்து வந்து நமக்கு கரெக்டாக நம்ம டேப்பில் வந்து அளவு எடுக்கிறது கஷ்டம், பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு புரியவும் செய்யாது. ஸோ நான் இதை வந்து ஈஸியாக்குறதுக்கு வேண்டி அளவு ப்ளவுஸை வந்து எல்லா இடத்துலையும் நீட்டாக பிடிச்சி விட்டுட்டு இப்படி எடுத்து வைக்கேன். ஏன்னா சுருக்கங்கள் இருந்துன்னா கழுத்து வந்து ஏறி இறங்கி நிற்கும். ஸோ அதனால தான் இப்போ நீட்டாக பிடிச்சி வச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டும் பேக்கு நெக்குக்கு இறக்கத்தை வந்து எடுக்கேன், கழுத்தோட நீளத்தை எடுக்கிறேன், அகலத்தை அதுக்கப்புறமா எடுக்கலாம். இப்போ பாருங்கள், பேக் சைடு கழுத்துக்கு கரெக்டாக வந்திருக்கு, ஃப்ரண்ட்டு கழுத்து கரெக்டாக மேலே தெரியுது பாருங்கள். இப்போ அதை நம்ம மார்க் பண்ணால் போதும். சாக் பீஸால் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸை நான் நீட்டாக பிடிச்சி விட்டுட்டு சுருக்கங்கள் இல்லாமல் வச்சுருக்கேன். இப்போது இதுதான் பேக் நெக்கோட அளவு, பேக் சைஸு. இப்போ அதிலிருந்து 1/4 இன்ச்சு மேலே நான் இது மாதிரி ஒரு மார்க் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அந்த 1/4 இன்ச்சு உள்ளாடி போயிடும். தென் அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்குக்கும் 1/4 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணுறேன். தென் கழுத்து அகலம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி. தென் ஷோல்டருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிச்சிங்கோட ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் நம்ம மார்க் பண்ணணும். அதே மாதிரி தான் கட்சத்தோட ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், கிளாத்து கரெக்டாக தெரியுது நம்ம கட்டிங்ஸ் இருக்கிறது. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மார்க்கிங் முடித்ததுக்கப்புறமா நான் வந்து டாட் பிடிக்கிறதுக்கான ஜாயிண்ட் வந்து எடுக்க போகிறேன். அதோட மார்க்கிங் எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஷோல்டரில் இருந்து இது மாதிரி டாட்டை வந்து ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்க டாட்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. தென் ஷோல்டர் நம்ம மார்க் பண்ணியிருப்போம் தெரியுமா, அதிலிருந்து இது மாதிரி வச்சுக்கோங்க. இதுலேயும் நம்ம கிளாத்து தெரியுது பாருங்கள், அதில் ஒரு மார்க் பண்ணுங்கள், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக டாட் வந்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே டைமு உங்களுக்கு பட்டி வந்து கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது பட்டிக்கு பார்த்திங்கன்னா 4 இன்ச்சில் ஒரு சைடு இருந்ததுன்னா 3.5 இன்ச்சு ஒரு சைடு இருக்கணும். அது கரெக்டான அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது கழுத்து வந்து பேக் கழுத்தும் ஃப்ரண்ட் கழுத்தையும் கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம லைனிங் அட்டாச் பண்ணாத கிளாத் ஆனனால நம்ம வரைகிற அந்த லைன் பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸில் அப்படியே இருக்கும். ஸோ அதிகமாக போட்டு வரைய முடியாது. இதில் வந்து லைனிங் அட்டாச் பண்ணாதனால நம்ம எவ்வளோ தூரம் நீட்டாக நம்ம வரைகிறோமோ அவ்வளோ தூரம் ப்ளவுஸ் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஏன்னா அதோட மார்க்கிங்ஸ் வந்து வெளியே தெரிஞ்சால் பார்க்க நல்லா இருக்காது. இப்போது நான் சைடை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ நான் இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்னன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இதில் வந்து சின்னதாக கோல்டன் கலரில் ஒரு மார்க்கிங் இருந்து தெரியுமா, எழுத்திருந்து அது வந்து பேக் சைடு வந்திருக்கு. பேக் சைடு வரக்கூடாது, ஃப்ரண்ட் சைடு வரணும். ஏன்னா சாரிக்கு முந்தி வந்து நமக்கு மறைஞ்சிரும். ஸோ இது இப்போ நான் ஃப்ரண்ட்டு அளவு எடுத்ததை அப்படியே நான் மாற்றி ஃப்ரண்ட்டுக்கு வரைய போகிறேன். அந்த எழுத்து இருக்கிற இடத்துல நான் வரைஞ்சி எடுக்கிறேன். அதை நான் வரைஞ்சி கட் பண்ணியிருக்கேன். இப்போது கட் பண்ணி ஒவ்வொரு அளவாக எடுத்தாச்சு. ஷோல்டரை பார்த்திங்கன்னா நான் தனியாக கட் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நம்ம லைனிங் வச்சு அடிக்கலை. ஸோ இதை வந்து நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி எடுத்தால் போதும். அதுவும் கட் பண்ணி ஜாயின் பண்ணுற டைம் வேஸ்ட் ஆகாது. இப்போ பேக் நெக்கையும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இதை தனியாக நம்ம கட் பண்ணாமல் இப்படி கட் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு ஸ்டிச் பண்ணலாம், டைம் வேஸ்ட் ஆகாது. இப்போ அதை அப்படியே மடக்கி வச்சுக்கோங்க. தென் ப்ளவுஸோட ஸ்லீவ் கட் பண்ணுறது அதுவுமே ரொம்ப ஈஸி தான். கை வந்து கட் பண்ணுறது நம்ம இதே மெத்தடில் தான் 4ஆக தான் மடக்கி போடணும். இப்போ பாருங்கள், 4ஆக தான் மடக்கி போட்டிருக்கேன். 4 கிளாத் இருக்குது பாருங்கள். பேலன்ஸ் இருக்க கிளாத்தை அப்படியே நான் மடித்து போட்டிருக்கேன். இப்போ இதுவும் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் வரைய போகிறேன். பாருங்கள் அளவு. இப்போது ஃபஸ்ட்டு வந்து இது லைனிங் கிடையாது. ஸோ நம்ம லைனிங் வச்சு அடித்து மறைக்க போகிறது இல்லை. இதில் வந்து ஹம்மிங் பண்ணணும். இல்லைன்னா நம்ம மடக்கியும் தைக்கலாம். நான் வந்து மடக்கி தான் தைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயும் மார்க் பண்ணுறது பாருங்கள். அந்த நம்ம மார்க் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அந்த ஜாயிண்ட் கிளாத்தோடு தான் மார்க் பண்ணணும். ஆனால் கீழே பாருங்கள் கிளாத்து பத்தாது. ஸோ நான் இதை அப்படியே கொஞ்சம் மேலே இழுத்து விடுறேன். நான் ஃபஸ்ட்டே இழுத்து விட்டால் உங்களுக்கு குழம்பிடும், அதனால தான் இதை வச்சு காட்டினேன். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டான அளவு வந்துடும். நம்ம அதில் ஜாயின் போட்டால் போதும். இப்போ அதே மாதிரி வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக நேரே பிடிச்சி விட்டுக்கோங்க. கழுத்து கை வந்து இப்படி சுருக்கங்கள் இருக்கக்கூடாது. தென் அந்த கிளாத்தில் ஜாயிண்ட் வர இடத்துல கரெக்டாக இது மாதிரி வரைஞ்சிடுங்க. இது வந்து நம்ம ஹம்மிங் பண்ணுறதுக்கு. தென் மடக்கி தைக்கலாம். இப்போது இதை கரெக்டாக நம்ம மார்க் பண்ணின அதே இடத்துல இருந்து அழகாக வளைச்சி வரைஞ்சிக்கோங்க. இதில் இன்னும் கஷ்டத்துக்கு வந்து நம்ம கட் பண்ணுவோம் தெரியுமா, அதை நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் கட் பண்ணுவேன். நான் ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்து போடுவேன். ஸோ நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டிச்சிங் வீடியோ இதுக்கு அடுத்த நாள் நான் போஸ்ட் பண்ணுவேன். இப்போ நீட்டாக நான் கட் பண்ணினேன். கட் பண்ணி வேஸ்ட்டாக வந்த கிளாத்தை அப்படியே எடுத்து வைக்கும்போது அதில் ஜாயிண்ட் கிளாத்துக்கு கரெக்டாக பத்தும் எனக்கு. இப்போ பாருங்கள், கரெக்டாக அது கரெக்டாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி பேலன்ஸ் வந்தது. இதை நான் இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுக்கிறேன் ஜாயின் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா மாறிடும், வேஸ்ட்டுன்னு நானே ஞாபகம் இல்லாமல் தூக்கி போட்டுருவேன். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டாக சொல்லுங்கள். ரிட்டன் நான் வேறு உங்களுக்கு இன்னும் இதை விட ஈஸியாக நான் வேறு வீடியோ போடுறேன். இப்போ இதையெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சலாம். இப்போ பாருங்கள், இன்னி நம்ம கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்கணும். நம்ம லைனிங் ப்ளவுஸ்னால் கழுத்துக்கு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ கிராஸ் பீஸ் என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் இழுக்கும்போது கிராஸாக கிளாத் வந்து இழுபட்டு வரும். அதுதான் உங்களுக்கு கிராஸ் பீஸுன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கிராஸாக நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போது ரெண்டு கிளாத்தையும் இது மாதிரி ஈஸியாக ஒரு இன்ச்சுக்கு போதும், நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்து இதை ஜாயின் பண்ணி கழுத்துக்கு ஸ்டிச் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு கழுத்து வளைவெல்லாம் அழகாக வரும். இதில் கட் பண்ணுற வீடியோ கரெக்டாக நான் போட்டிருக்கேன். ஆனால் ஸ்டிச் பண்ணுறப்பளும் இதில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த கட்டிங்ஸ் வீடியோ பார்த்துட்டு ஸ்டிச் பண்ண போகாதீங்க. இந்த நான் ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டு. ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா இதை விட பெட்டராக ஸ்டிச் பண்ணலாம். நான் இப்படி தான் படிச்சிருந்தேன் கட் பண்ணுறதெல்லாம். ஸோ இது மாதிரி தான் நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். கஸ்டமர்ஸுக்கும் ஓகே தான். இப்போ பாருங்கள், தென் நம்ம ஐயூக்கு பட்டிக்கு ஸ்டிச் பண்ண வேண்டிய பட்டியை வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். ஐயூக்கு ஸ்டிச் பண்ணுற பட்டிக்கு 1.5 இன்ச்சு கட் பண்ணணும். தென் ஐயூக்கு மாட்டுற பட்டி வந்து 3 இன்ச்சுக்கு எடுக்கணும். இப்போ கரெக்டாக நான் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி நம்ம கட் பண்ணுறனால தான் நமக்கு இது மாதிரி கழுத்தோட பேலன்ஸு கிளாத் ஆகட்டும், கட்சத்துக்கு நம்ம கட் பண்ணுற கிளாத் ஆகட்டும், நமக்கு இது மாதிரி கட் பண்ண கிடைக்கும். நீங்கள் சும்மா ஒவ்வொரு பீஸாக ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு அப்படி கட் பண்ணுறப்போ இது மாதிரி கிளாத் பேலன்ஸ் வராது. ஸோ இப்படி கட் பண்ணி பழகுங்க பழகாதவங்க. இந்த மெத்தடில் நான் கட் பண்ணப்போ ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் தான் ஆகும். நான் வீடியோக்காக ரொம்ப ஸ்லோவாக தான் கட் பண்ணியிருந்தேன்.
இந்த வீடியோவில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க. தென் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.